யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே.
அட நம்ம ஃப்ரெண்டு கால் பண்றான். சொல்லு மச்சான். வீட்டில் படுத்து கனவு காணிட்டு இருக்கேன். நம்ம அம்பேத்கர் சொன்னார்ல, அம்பேத்கர் அப்துல் கலாம், சரி விடுங்க, யாரோ சொன்னாங்க. ஆ சொல்லுடா, வீட்டில் தான் இருக்கேன். ஏன் என்ன விஷயம் திடீர்னு கால் பண்ணிட்டு இருக்க? ஒய் நான் சும்மாதாயா படுத்துட்டு. எங்க வெளியே வா. ஏன் எதுக்கு? சர்ப்ரைஸா? சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி என்ன வேலை வாங்க மாட்டீங்களே நம்மளால. தோ மச்சான், அதுவே கம்மிங். சரிடா சரிடா, கம்மிங் சூன். அடா பாவீங்களா, வர சொல்லிட்டு இப்படி வேலை வாங்குறீங்களே. அப்பவே கேட்டா என்ன கூட்டி போறீங்க என்ன கூட்டி போறீங்கன்னு. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா?
ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஆக்சுவலாக நானும் குட். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எந்த ஒரு பெரிய வீடியோவும் இல்லை. ஆக்சுவலாக நம்ம வீட்டில் சும்மா வெட்டியாக இருக்கோன்றதுக்கோசரம் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸை கூட்டிக்கிட்டு ஈச்சங்குத்துன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக ஈச்சங்குத்து நோண்டி சாப்பிட்லாமேன்ட்டு தான் அது இது வரைக்குமா நான் இன்னுமே டேஸ்ட் பண்ண கிடையாது ஆக்சுவலாக. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளெல்லாம் அது சாப்பிட்டா நல்லா இருக்கும்டா, உடம்புக்கும் ஹெல்த்தின்னு சொன்னாங்க. அதனால் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் காய்ஸ். ஆக்சுவலாக இன்றைக்கி தான் கார்த்திகை தீபம். ஆக்சுவலாக இன்றைக்கி தான் நான் இந்த விளாக் எடுக்கிறேன். ஆக்சுவலாக இந்த விளாக் வந்து நாளைக்கு இல்லை அந்த மறுநாள் மனோரம். ஆக்சுவலாக டிஸ்டர்பன்ஸ் அதோட வாய்ஸும் இருக்கும். ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் காய்ஸ். ஓகேங்களா? எல்லோரும் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. ஸோ இந்த வீடியோ பெருசாக ஒன்றும் இருக்காது. ஸோ ஈச்சங்குத்து நோண்டி அதை எடுத்து சாப்பிட்றது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமேன்னு தான் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ் ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
டேய் வாடா. சரி சப்பல் ஏதாச்சும் கொடுக்கு.
ஒரு செருப்பு வாங்க முடியாத வெங்க பையன்
அப்படியே போட்டு போயிடணும்.
ஏமா பண்றது? ஸ்டாண்டிங் ஸ்டாண்டிங்
ஆளுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு காசு இருக்கு.
கொடுக்கா கொடுக்கா. டேய் ஒரு 2 ஜிப் போட்டுற டே என் நம்பருக்கு ப்ளீஸ். நான் இப்போ அதான் இப்போ போய் படம் இதுக்குள்ள அப்புறம் படம் இருக்கு வச்சுட்டு போடா.
அரமான்மா
போய் யூடியூப்ல போய் படம் பார்க்க மாட்டேன்.
இதுக்கு முன்னாடி வெட்டிக்கிறியா தலை நீ?
கரெக்டாக பண்ணாங்க அம்மா.
ஆ தலை, இதுக்கு முன்னாடி வெட்டிக்கிறியா?
சரி சரி
வெட்டிக்கிறியா?
சரி ஓடி.
கடிக்குது.
This is for
சொர்ணக்கா, this is சொர்ணக்கா.
கர்ணாக்கா
குண்டு சார்னாக்கா.
குண்டா
போது சரி அப்புறம் சரி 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 சரி
ஆ கரெக்டாக போடுறான். அடா பாடு, நீ வீட்டு கரெக்டாக போடு, கரெக்டாக போடுற.
சரிக்கலாம். ஆணிக்குதா? ஆணி எதுன்னு நாளைக்கு நான் எங்கடா பார்த்தேன்?
வந்துட்டுக்கிறியா?
இப்போ அடியில் மண் சாப்பிட்டுக்குதுடா சுந்தரத்தால இருக்குமாடா? இதோ மண் சாப்பிட்டுக்குதுடா.
எனக்கு டவுட் ராகுலா.
சொல்கிறேன், அடியில் தான் இருக்கும்.
இதுக்கு அடியில் இருக்குமா?
அடியிலே மேலேயா?
உள்ள இருக்கும்டா.
தூளியா?
ம், அதுதான்டா இருக்கு.
சரி சரி, நீ வெட்டி
வெட்டி தெனியறாடி.
தேவா.
ம்.
நான் ஆளா தாமரை டான்ஸ் கேட்கல சொன்னோம் டான்ஸு.
சண்டை போடலாமான்ற அம்மால ஏன் சண்டை போடலாமா?
கொடுத்துக்கிட்டு இருக்கேன் எங்க அம்மால அறிய.
போடலாமா?
சண்டை புண்டானே அங்கிட்டு போடுறா சுண்ணு. ஆளு புண்டா நான் தான் கிடைச்சனா சுண்ணு போடுறாங்க. ஆளு புண்டையா பாரு.
பயம் இருக்குதா?
போடு. பயமா எனக்கா மோனுக்கா?
போடலாமா? வா.
வேற பிள்ளை குட்டி வச்சிருக்கேன்னு வச்சிருக்கேன், ஓடி போயிரு.
புள்ள குட்டி நீ வச்சிருக்கியா?
நானா? எனக்கு ஒரு சுண்ணி கூட கிடையாது.
உன் மூக்குல நீயா நீயான்னு வருது பாத்தியா?
அந்த பய புண்டா இருக்குல்ல, போடா சுண்ணி. பிலிப்ஸ போயிர வெறும் புண்டை வைக்கிற கோயிங்க அம்மான்னு இருக்க.
அடிக்குவோமா?
அடிக்கலாமா?
அடி யாருக்கு?
எங்க அம்மால அறிய எங்காரு நான் ஒன்னே குடிச்சேன்னு வச்சிருந்தேன்.
தலைமையில இருக்கிற போறாங்களா?
அப்படிதான் எந்திரிச்சு போயிரு.
இதில் எனக்கு என்னவோ இருக்காதுன்னு தோணுது எனக்கு. ஆல்ரெடி வெட்டிக்கிற மண்ணே சாப்பிட்டுக்கிறா தலை.
டேய் நண்பா, இருக்குடா கம்முனு.
வாய் வச்சுன்னு
வச்சிருப்போதாங்க.
மணியே.
நான் உங்க ஆள் ஒன்று விட்டு போச்சு அந்த மாதிரி.
யார சுந்தராவா?
என்னவா?
ஆ ஓகே, இன்னும் ரெண்டு குத்தியா இருக்குடா.
இருக்குது பாடுறா.
நீ தூங்கிடு பத்தியா?
Help me.
Come on. ஐயான் கத்த.
செருப்பு நானும்
ஹலோ, அந்த செருப்பால உனக்கு பாட்டு படாதா? உன் கால கால செருப்பு. இரா இரா, குற குற குற.
தல. இப்போ வெட்டுங்கடா, இப்போ வெட்டுங்கடா, ஈஸியாக வந்துருந்தா
இரா நண்பா, தள்ள அப்படி போச்சு. தள்ள.
சூப்பர்யா. யோ
அதனால தான் விட்டு
என்னை விட்டு போய் அவனால மாதிரி இருக்க மாட்டடா.
நான் தொட்டட ஞாபகம் வருன்றேன்.
Sir
ஃபுல்லா இப்போ வெட்டுங்கடா. அதானே இப்போ வெட்டிடலாம்ல.
தல் தல் அதான் நட்ட மாட்டேறா.
ஏ
அப்படியே மொத்த இந்த மட்டிங்க.
ஏய் மணியின் ஒளியே.
குத்திட்டு இருப்பான்.
வெட்டி கல்லு கீழே விட்டுருப்பான்.
அப்புறம் குழந்தை பாக்கி இல்லாமல் உட்காந்துருப்போ.
நண்பா வெட்டுறேன் நண்பா.
அதுக்கு வாத்தியார் நான் தான்.
இதே கொடுக்கா, நீ அந்தான் வெட்டிடுறா கொடுக்கா. கொஞ்சம் தானே பிடிச்சி நோக்குப்பா.
அது இருக்குது, அது கூட இல்லையா?
அதான்டா.
தேபா சாமி. இப்போ அந்தானே வெட்டினா வெந்துண்டா அவள் தான்.
என்னண்ணே?
அந்தானே அது.
நண்பா அது வெட்டுறேன்.
அந்த மூஞ்ச பாரு, மூஞ்ச முக்க பாரு. நானே பொண்டாட்டி சோறு சீரியல் போட்டு ஏமாத்துறேன்.
அதெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்குமா சந்தத்தில்?
சாப்பிட்டா தான் தெரியும்.
இன்னும் சாப்பிடவே இல்லையா?
ஏய் நல்லா இருக்கிற சாப்பிடலாம்.
சாப்பிட்டா தான் தெரியும்.
சொல்ற உண்மை
இது வரைக்குமே சாப்பிட்டதில்லை.
கொடுத்து எப்படியா நானே என் பொண்டாட்டி சோறு ஆக்கலாம். பேக்ரவுண்ட் மியூசிக் வீரா வீரா.
ஆமாம்.
முசுடா முர்ரா முர்ரா திருவிழா.
டேய் டேய் கொட தல அந்த பக்கம் வெட்டுறா.
குத்துடா. அந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் இல்லை.
மயிரா வந்துச்சு. இருங்க பொச்சுனுக்குது. கையேறான்டா ரெண்டா போட போது மயிரா போச்சு.
இன்னும் கொஞ்சம் கிட்ட பண்ணா.
பிடிக்கிட்டா புடி.
கப்பு வைக்க முடியல. கப்பு
எடுத்தாச்சு. இது எங்கடா கீத்தல மொத்தமே மண்ணேறிட்டுக்கிறா.
ஆஃப் பண்ணிட்டா?
அப்புறம் நான் கஷ்டப்பட்டு போட்டு
ஆஃப் பண்ணிட்டுமாடா?
ஸோ கைஸ் ஆக்சுவலாக வெட்டியாச்சு.
டேய் முள்ளுடா முள்ளுடா.
ம்
கீழே போட்டு பாரு. எங்க அப்பா திட்டம்.
இங்கே அரை கட்டிக்கு
அருமை
பார்த்துக்கோ.
நண்பா.
அங்க அழுத்தி அங்க அழுத்தி.
ஆ அங்கே அழுத்தி பிடிக்க மயிரில்.
அங்க அரை அடி கஸ் கஸ் கஸ். ஆ
சவுண்டே ஒரு மாதிரி இருக்குதப்பா. சவுண்டே ஒரு மாதிரி இருக்குதப்பா.
காஜி மக்களே
ஆடா என் கம்முன்னு அண்ணா என் மாயக்கணா.
உனக்கு எப்படி எப்படி இருக்குது?
என்ன வாட்டியத்தலாம் வாட்டி
இருடா உர்றா உர்றா.
காட்டாந்தே காட்டாட பசங்க
என்னப்பா பண்றது நான் காட்டானா?
சூப்பரா பொம்பளை போட்டுரு பாத்து.
இல்ல வாட்சி கிச்சு தள்ளிட்டு போறாங்க.
அதான் ஆ
இதுக்கு போறான்டா, இதுக்கு போறான்.
இதுவா இதுவா?
இதுக்கு
சாப்பிடு, நல்லா இருக்குதா?
அது சத்தியமா இருக்கு.
அது என்னவாப்பா
சத்தியமா நல்லா இருக்குடா. நான் கூட சாப்பிட்டேன். அது இல்லை வேண்டா.
நீ பேசுறது சத்தியமாக ஒரு வார்த்தை கூட புரியல, அப்படியே சிரிச்சுனே பேசிடுற.
சத்துரு போகிறோம்.
உரிக்கிறதே அப்படிதான் உரிக்கணும். மாங்கு மாங்குன்னு வெட்டினுக்கிறாங்க. நீ இப்போ உரிச்சிட்டே இருந்து
வந்ததான்டா உரி
அவ்வளோதாங்களா?
பண்ணா
சாப்பிட்டுனே இருக்கிறீங்க.
நல்லதா? ஆ
நல்லா இதெல்லாம் இதுங்களாம் என்ன ஜென்மமோ.
மச்சான் மச்சான் எனக்கு ஒன்று குர்ரா மச்சான், மச்சான் என்னடா மச்சான் குர்ரா மச்சான்.
குடு குடு, கொஞ்சம் கொஞ்சம் குடுறா.
இது உங்களுக்கு நல்லா இல்லை.
சரி கொஞ்சம் சாப்பிட்டு பாருடா.
ஈர கொடுக்குற கொஞ்சம்
கசப்பாக கொடுத்துட்ட நீ. சக்கரை கக்கரை தான் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் போல இது.
ரெடி பண்ண வர்றா.
என்ன தேவை?
யாரு கட்டாங்க அது மாதிரி
எது கொண்டு போறாடி
ஒரு டேஸ்ட்டில் சப்புனுங்கிற மாதிரி இருக்குதுல்ல.
ஏன் சாப்பிட்டு பேரு சாமான் தான் நல்லா இருக்கும்.
எப்படி? ஸோ கைஸ் ஃபைனலாக ஒன்று வெட்டி சாப்பிட்டாச்சு. ஆனால் சுத்தமாக எனக்கு டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லை ஆக்சுவலாக. ஸோ அதை ட்ரை பண்ணுறோம் இன்னொன்று.
நல்லா இருந்துச்சு.
கஷ்டமாச்சு ப்ரோ.
கசப்பு அடிக்குது கைஸ். பார்த்து நான் வலிக்கு போகுதுண்ணா.
கட்டுப்பாடு கட்டுறாங்களா? ஏ பின்னெல்லாம் வெட்ட முடியாது தல.
குத்துறியா?
கையடி முள்ளு.
கையடிக்குதா?
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார்.
கையடிக்குதான்.
கையடிக்க உனக்கா?
டேய் கொடுக்கா குத்த முடியாதுடா.
ஒரு பிள்ளைங்களை கூட்டணும். அக்கா சக்கத்தனா நோ நோ அடியார் பேர்னா நீ
ஆ அதுதான் தலை அடி அடி.
அடியாட பேத்துரு தலை. அரசு தலை அடியில் போடுறா, அடியில் அடியில் போடுறா தலை. அரசு தலை
நான் பாக்குறேன் கரெக்டாக எடுக்கிறானா இல்லையான்னு.
அடியில் போற பேத்தலாம். அப்படியே குத்து கொஞ்சம் கொஞ்சமாக குத்து குத்தியா.
அது போயிடுச்சுடா பையா.
சரி நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
இப்பதான் போட்டோ எடுக்குதே. டேய் டைம் கார்டுக்கு யார் வெட்டுது?
டைம் காணல யார், டைம் காணல யார் வச்சது?
ஏ உண்ணா
அசையுது தலை. அடியோட பேத்துட்டோன்னா கூட அதுக்கப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம்.
ஒரு போட்டுரும்.
டே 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 பண்டாரம் என்னத்துக்கு சும்மா தானே இருக்கிற, போட ஹெல்ப் பண்ணா பண்டாரம்.
டேய் செருப்பு போடுறான்.
தலை அது ரொம்ப உள்ளே போயிடுச்சுடா, அவ்வளோ உள்ளே வச்சு பார்க்க முடியாதா?
இந்த
கொடுக்கானு அப்படி ஓரத்தில் குத்துறா ஒரு ரெண்டு குத்து. டேய் எப்படியா பையனே இருக்கிறா? சரியா? ஆ சரியா.
ஸோ கைஸ் ஆக்சுவலாக மழை வர மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக ஒன்று நோண்டி சாப்பிட்டுட்டோம், அதோட வீடியோவும் பார்த்துருப்பீங்க இடையில. ஸோ இன்னொன்று வந்து நோண்டிகிட்டு இருக்கோங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர். ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து போயிட்டாங்க வீட்டுக்கு, போய் பசிக்குது சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் 4 பேர் இருக்கோம். ஃபஸ்ட்டு இதை எடுத்து சாப்பிட்டுட்டோம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சா ப்ரோ?
ம்
நல்லா இருந்துச்சான். என்ன கேட்டிங்கன்னா பரவாயில்ல, ஒரு இயற்கையாக ஒரு பொருள் கிடைக்குதுன்னா I will happy. நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கோம், எல்லாமே விட்டுட்டோம். இதை எடுக்கிற மாதிரி இருந்துச்சு, இது சின்னதாக இருக்கிறதுனால நோ ரெக்கமெண்ட். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அதை சொன்னதுனால இதை கட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக எடுத்துட்டோம் பாதி, பாருங்கள் கட் பண்ணி எடுக்கிறது தான் எடுத்து. கைஸ் ஆக்சுவலாக பாருங்கள், ஒரு குகை மாதிரி நோண்டிட்டாங்க. உள்ள விட்டு பாருங்க, ஒன்றுமே காணும். பார்த்து பார்த்து தலைவரே.
அங்கே ஒரு சொனமாடு மாதிரி நின்றுக்கிறான் பாருங்க, எந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டேங்கிறான், சும்மா பொல்லாத்தாசி பொல்ல மாதிரி இருக்கான்.
அந்த பண்ணி கொடுத்தா தான் இப்போ.
வந்து பார்க்கலாம்.
வாவ் தலைவா வேற.
இரு இரு இரு.
என்ன கொட்டுது? அதான் ட்ரை பண்ணி பாரு.
சாப்பிடு மச்சான்.
மச்சான் சாப்பிடு மச்சான், இதுதான்டா தலை, சாப்பிடு.
டேய் அதான்டா கிழங்கு.
அங்கே இல்லடா புரியா. நல்லா இருக்குதா? ஸோ கைஸ் ஃபைனலாக நோண்டி எடுத்துட்டோம். இதுதான் கலங்கா.
மக்களே கொடு மக்களே,
டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பர்.
மக்களே பாருங்க மக்களே. தல இப்போ கொடூரத்து வீட்டில் இருந்தா
கத்திடு.
இரு இரு, அப்படியே போச்சு. அப்படியே விடா, அப்படியே விட. இரு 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 இரு.
சக்சஸ் மக்களே.
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
10,000 மெமரி
போலாம் வாங்க காய்ஸ்.
இப்போ தீருங்களா? என் ஆள் எனக்கு தான்டா.
உனக்கு தானே
கஷ்டத்துக்கு காலம்.
அவன் தான் பூனை சாப்பிடலாம் தூசி
தர பாரு.
அப்படியே குத்திட்டு போட்டலாம்.
டேய் தலை என் செப்பலை பிடிச்சிதான் கேள்வி போட்டு.
இப்போ சுற்றி பார்த்துட்டு வரீங்களா? எப்படி தலைக்கிறா?
கூடால.
பாகுபலி வெற்றோட திரும்பிட்டோம்.
வா செட்டி மச்சான், ஒரு வேலையும் பார்க்கல வா வெட்டு.
வெட்டு வெட்டு மஷா.
ஸோ காய்ஸ் ஆக்சுவலாக இவனுக்கு ஒரு டாஸ்க் வச்சோம். இதை வெட்டிட்டோன்னா அவன் வந்து லவ் வேறு பண்ணுறான். எங்கள் நேரமாக சிங்கிள், நாங்கள் எல்லாமே சிங்கிள் பசங்க, அவன் மட்டும் கப்புள்ஸ்.
ஆஹா, ஏப்பா உங்களுக்கு நடிப்புடா சாமி இது.
கப்புள்ஸ். அதனால் அந்த டாஸ்கில் அவன் வின் பண்ணிட்டான். அதனால் என்ன சொல்கிறேன்னா அவன் ஆள் அவனுக்கான். இந்த காலத்தில் பொண்ணுங்களெல்லாம் நம்பவே நம்பாதடா.
ஸோ காய்ஸ் அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.
நம்ம கூட கேட்டு ஒன்று வேக தெரியுது.
சரி
நிக்கு
இந்த கடிச்சு சாப்பிட்டு தலா.
ஆஹா வேணாம் தலை தலை.
டே இந்த தலா தமிழுக்கு சாப்பிட்றான் நம்ம கைஸ்.
கேமராமேன் ஜல்தி.
ஃபோக்கஸ் தர.
பட்டம், இது பட்டம்.
கொடுக்க யாத்திரத்து கொல்ல.
இது விஜய் போகுது. சரி போனீங்களா? சரி, நீங்கள் ரெண்டு பேருக்கும். சரி சிட்டிங் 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 சிட்டிங்.
ஏ நண்டு இது சாப்பிட்டு வரும்.
பட்டம் விட்டேன்.
அவனை போய்க்காங்க. இந்தடா புரு.
ஏ பட்டம் காய்ஸ். சரி, ரெண்டு பேருக்கும்.
ஆனாயிச்சா கைஸ்?
ம் இதுதான் நான் கலங்கு
சூப்பர்
கொத்தா மென்டல் கொஞ்சம் அவனை பார்த்துடு.
தலை அப்புறமா மூஞ்ச ஒரு மாதிரி காணா, அது அப்புறமா பாரா.
பட்டம் காய்ஸ்.
நண்டா இது சாப்பிட்டு வரும்.
மொத்தம் அதே தான் இருந்தாலும் என்ன தான் வச்சு
நல்லா
கடின நேரம்
ரொம்ப வைத்த.
டேய் கலங்கடாது
தர.
அதான் தரா, எல்லாமே கலங்க தான் தரேன்.
ம் ம் கலங்கு கலங்கு.
கலங்கடா பையா, அது கலங்கடாது.
என்னத்த கிழங்கு தப்போ.
ம்
ம்
ஆ.
இந்த.
ஸோ காய்ஸ் ஆக்சுவலாக ஃபைனலாக நோண்டி எவ்வளோ பெருசில் கொஞ்ச நேரம் இது மட்டும் இதுதான் கலங்கு. ஆக்சுவலாக சாப்பிட்றா எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்கிறான். பாய் மக்களுக்காக மக்களுக்காக சொல்கிறா.
இருந்தாலும் என்னதை வச்சு டெஸ்ட் பண்ணி
எப்படி காய்ஸ் இருக்கு?
சூப்பராக இருக்கு காய்ஸ். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஈசா மரம்
வரும். ஸோ ஃபேம் தெரில ஆக்சுவலாக சாப்பிட்டு பார்க்கலாம். பரவாயில்ல, ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குது.
ரெண்டு இருக்கும்.
இது சாப்பிட்டா உடம்புக்கு ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க காய்ஸ் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். Tata, bye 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 city, bye bye bye.
Bye bye, tata, good night.